இந்திய ஜனநாயகத்தின் கோவிலாக கருதப்படும் நாடாளுமன்றத்தின் மீது 2001இல் 5 தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் 8 பாதுகாப்பு பணியாளர்கள் உட்பட 9 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் முக்கிய சதிகாரராக செயல்பட்ட ஜம்மு காஷ்மீரை சார்ந்த அப்சல் குரு 2013இல் திகார் சிறையில் தூக்கிலிடப்பட்டார். இந்நிலையில் தேசிய மாநாட்டு கட்சியின் துணைத் தலைவர் உமர் அப்துல்லா ANIக்கு அளித்த பேட்டியில் அப்சல் குருவை தூக்கிலிட்டதால் எந்த பயனும் இல்லை என்றும், குருவை தூக்கிலிட வேண்டும் என்றால் ஜம்மு காஷ்மீர் அரசு இதற்கு ஒப்புதல் அளித்திருக்காது என்றும் தெரிவித்திருந்தார். உமர் அப்துல்லாவின் இந்த கருத்து பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் ரம்பன் மாவட்டத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய மாநாட்டு கட்சி தீவிரவாதிகள் மீது அனுதாபப்படுகிறது, அப்சல் குருவை தூக்கில் போட்டிருக்க கூடாது என்று சமீபத்தில் உமர் அப்துல்லா கூறியிருந்தார். பின்னர் அவருக்கு மாலை அணிவிக்கப்பட்டிருக்க வேண்டுமா என்று கேட்டு பதிலடி கொடுத்துள்ளார்.